கர்மா வந்து பரம்பரை பரம்பரையாக வருதா, ஜோதிடத்துக்குரிய பலன் பரம்பரை பரம்பரையாக வருதா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லலாம். நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை பொறுத்தே நம்முடைய ஜாதகத்துடைய பலன்கள் வந்து வரும். அதனால தான் பாக்கியஸ்தானம், அப்புறம் நம்முடைய முற்பிறவியில் செய்த வினை, அதுக்கப்புறம் இப்பிறவியில் செஞ்ச வினை, இது எல்லாத்தையுமே சேர்த்து தூக்கி வர மாதிரி இருக்கும். தாத்தாக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா பெற்ற தாத்தா, அப்பா பெற்ற தாத்தா, அவங்க பரம்பரையில் வந்தது, அதெல்லாம் கூட உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி பரம்பரை பரம்பரையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் இந்த பாரம்பரிய முறையில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது வச்சு இந்த பரம்பரையாக வரக்கூடிய சொல்லுவாங்க. சனி பகவான் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து நம்ம பரம்பரையாக இருக்கிறத வந்து சொல்லுவோம். இங்கே டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மரபணு ஜோதிடம் வரும்போது டைரெக்டாகவே அது என்ன பண்ணுது, அந்த என்னென்ன கர்ம தொடர்பு பெற்று புண்ணியம், எந்தெந்த கர்ம தொடர்பு பெற்று நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியாத தாமதம், இது ரெண்டையுமே வந்து கொடுப்பினைன்னு சொல்லுவோம். அந்த கொடுப்பினையை கொண்டு பரம்பரையாக வந்ததை சொல்லக்கூடியதுதான் மரபணு ஜோதிடம் அப்படிங்கிறது. அப்போ சந்திர நாடி மூலமாக பார்க்கறது, பிருகுநந்தி நாடி மூலமாக பார்ப்பது, பாரம்பரிய முறையில் பார்ப்பது, பராசரர் பாரம்பரிய முறையில் பார்க்கறது, கே.பி சிஸ்டம், நிறைய வழிமுறைகள் வந்து ஜோதிடத்தில் இருக்குது. ஒவ்வொரு வழிமுறையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நாம் என்ன வினையை செய்து பிறந்தோமோ அதை கழித்து கொண்டு செல்வதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு களம்தான் இந்த வாழ்நாள் காலம். இதில் நாம் எதையெல்லாம் பெற்று எதையெல்லாம் கொடுத்து இந்த பிறப்பை முடிச்சுட்டு போகணுமோ அதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். அதை செய்யாமல் தவிர்க்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று தான், இறைவனை வணங்கி அனுதினமும் தியானம் செய்து அவன் தரிசனம் கண்டு இந்த நிலையிலிருந்தெல்லாம் முழுமையாக வெளியே வர்றது, அதற்கும் வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ உங்கள் பரம்பரையாக வர்றது அப்படின்னு வரும்போது ராகு கர்மாவை பெற்றிருந்தாலே முன்னோர்களுடைய தன்மை இருக்கு இல்லையா, அந்த காரகத்துவத்துடைய அமைப்பு கண்டிப்பாக குடும்பத்தில் இருந்தே தீரும். சூரிய கர்மாவை பெற்றிருந்தாலே தந்தை செய்த வினையை கொண்டு வரும். சந்திர கர்மா பெற்றிருந்தால் தாய் செய்த வினையை கொண்டு வரும். சுக்கிர கர்மா பெற்றிருந்தால் இதற்கு முன்பு பெண்களுக்கு ஏதாவது ஒரு வினையை வந்து நீங்கள் கொடுத்திருந்தால், நல்வினையோ தீவினையோ கொடுத்திருந்தால் அதன் மூலமாக சுக்கிரகர்மா வரப்படும். செவ்வாய் கர்மா என்றால் ஆண்களுக்கு செய்த வினையின் பயனாக வந்து சேரும். சனி கர்மா என்றாலே செவ்வாய் கர்மா என்று அழைக்கப்படும். சனி கர்மாவும் நமக்கே வரும். அது வந்து நீங்கள் செய்த கர்ம தொடர்பு எல்லா விதத்திலுமே வரும். நீதித்துறையிலிருந்து, வேலை செய்வதிலிருந்து, தொழிலிருந்து எல்லாத்துலேயுமே வர தொடங்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து சேரும். இப்படி ஒவ்வொரு காரகத்துவமும் எப்படி வருகிறதோ அதை பொறுத்து, கிரக சேர்க்கையை பொறுத்து கர்மா வந்து அடைய தொடங்குது. இது டிஎன்ஏ மரபணு அப்படி ஜோதிடங்கள் அஸ்ட்ராலஜியில் வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த பாரம்பரிய முறையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதற்குள் இருக்கக்கூடிய விஷயம்னு ஒவ்வொரு கிரகம் எதனை சார்ந்து எந்த பாவத்தை தொட்டு எதனை பார்த்து எதனோடு சேர்ந்திருக்கிறது பொறுத்து வரும். அப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தின் அனுகிரகம் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து இருக்கும். மேசத்தில் பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா செவ்வாய் முருகப்பெருமானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இருந்து பிறந்து வருவாங்க. ரிஷபராசியில் பிறந்து ஒருத்தர் வரணும் அப்படின்னா சிவனின் ஆதிக்கமும் இருக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு சந்திரனுடைய மனோபலம் தான் இருக்கக்கூடிய இடத்தை தன்னிடத்தே கொண்டிருக்கிறதா கூடிய எப்படி சந்திரன் வந்து சூரியனிலிருந்து பவர் வாங்கி தான் இருக்கக்கூடிய இடத்த ஜொலிப்பாரோ அது மாதிரி ஜொலிக்கக்கூடிய வல்லமையை அவங்க கொண்டு தான் வந்திருப்பாங்க. இப்படி தொடர்பு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கும்போது இது எல்லாமே பரம்பரை பரம்பரையாக வரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை எப்படி நீங்கள் வந்து வந்திருக்கிறீங்க, இந்த எந்த கொடுப்பினை கொண்டு வாழ்நாள் வந்து உங்களுக்கு தொடருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்னிடமோ இல்லை பிறரிடமோ. என்கிட்ட என்னுடைய உதவி தேவைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்க முடியும். இல்லை இதில் கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்தை வீடியோவாக போட போகிறேன். அதே மாதிரி உங்களோட ஜாதகத்தையும் வீடியோவாக வெளிப்படுத்துவேன். தனிப்பட்ட முறையில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு கட்டணங்கள் தெரிஞ்சுக்கங்க. பொதுப்படியாக உங்கள் ஜாதகத்தை சொன்னால் பரவாயில்ல அப்படின்னா இதில் சொல்கிறேன். இந்த காதல்களை பற்றிலாம் கேட்பாங்க, இவங்க சேருவாங்களா அவங்க சேர மாட்டாங்களான்னு கேட்பாங்க. அதை வந்து பொதுப்படையாக நான் மேக்ஸிமம் இங்கே சொல்ல மாட்டேன் ஜாதகத்தை சேர்த்து. எதனாலன்னா கேட்குறவங்க வந்து உண்மையாக வந்து அது சம்மந்தப்பட்டவங்களான்னு தெரியாது. கேட்குறவங்க தவறானவங்க இருந்தாங்கன்னா தனக்குத்தானே நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு கேட்கணும்னு ஆசைப்பட்டு கேட்குறவங்களுக்கு சொல்லலாம். ரெண்டு காதல்களை கொடுத்து இவங்க சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அது சொல்வது தர்மமாகாது. நான் சொல்றது மூலம் சேருவான்னு சொன்னாங்கன்னா பிரிக்கிறதுக்கான வேலையை செய்யலாம். சேர மாட்டேன்னு சொன்னாங்கன்னா மனசு கஷ்டப்படக்கூடிய விஷயம் வந்து வரும். அப்போது அந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்ல மாட்டேன். வேறு ஏதாவது சொல்கிறாங்கன்னா ஓகே. பொதுவாக இருக்கக்கூடியதை காதலுக்கான சேர்க்கையெல்லாம் சொல்கிறேன் இல்லையா, அதை வச்சு நீங்களே என்ன பண்ணிக்கங்க, ஒரு பொதுவான விஷயம் அது உங்களுக்கு சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஓகேன்னு எடுத்துக்கோங்க. அந்த பொதுவான விஷயத்தை தாண்டி தான் இருக்கான்னு பார்க்கணும்னா என்ன பண்ணணும், தனிப்பட்ட முறை ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்கணும். ஜாதகத்தில் திருமணத்துக்கான கொடுப்பினை பார்க்கறது மேலோட்டமாக முடிவு பண்ணக்கூடாது. எந்த அளவுக்கு நுணுக்கமாக பார்க்க வேண்டுமோ அவ்வளோ பார்க்கணும். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா பாரம்பரிய ஜோதிடத்திலிருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி வரைக்கும் வரிசையாக ஒன்றையும் படித்து பார்க்கும்போது எல்லா விதத்திலும் ஒருத்தருக்கு திருமண பொருத்தம் பார்க்கணும்னு முடிவு பண்ணி பார்க்க ஆரம்பித்தா குறைஞ்சது ஒரு சில நேரத்தில் ஒரு நாட்கள் ஆகிடுது. ஒரு நாட்கள் ஆகிடுது. எப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து ஈஸியாக அந்த சேர்க்கை வந்து இருக்கும், டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சேர்க்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லா விதத்திலும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து தான் முடிவு சொல்லணும்.
ஏதாவது ஒரு ரூபத்தில் இறைவன் என்ன வச்சிருப்பான். அப்படி இருந்தால் தான் ஜாதகம் சேர்ந்து திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். அப்படி வந்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா விதத்துலையும் ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு சொல்லணும். டக்குன்னு இது முடியாதுன்னு சொல்லிட்டோம்னா அது வந்து ஒரு பக்கம் தவறாக போயிடும். சில பேருக்கு அருள் வாக்கு மூலமாக டக்குன்னு வந்து பதில் வந்துடும். அதை கேட்டு அவங்க போக மாட்டாங்கும் போது அவங்க விளக்கம் கொடுக்கும் போது அந்த விளக்கத்தை தேடி எடுத்து சொல்றதுக்கு நிச்சயமாக காலமாகும். இப்படி ஒவ்வொரு ஆராய்ச்சிக்கும் காலம் ஏற்பட தொடங்கும். அதற்குரிய நேரத்தையும் காலத்தையும் கொடுத்து தான் நம்ம பயணம் பண்ணணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்று பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவில் நாம் இப்போதே சந்திப்போம். என் குருவிற்கும் என் நண்பனுக்கும் என் தந்தைக்கும் நன்றி.